திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் நம்பி ஆரூரர் சுவாமிகள் அருளிச் செய்த ஏழாம் திருமுறையில் அறுபத்தி ஆறாவது திருப்பதிகம். தலம் திரு ஆவடுதுறை, பண் தக்கேசி. திருச்சிற்றம்பலம். மறையவன் ஒரு மாணி வந்து அடைய வாரமாய் அவன் ஆருயிர் நிறுத்த கரைகொள் வேலுடை காலனை காலால் கடந்த காரணம் கண்டு கண்டு அடியேன் இறைவன் எம்பெருமான் என்று எப்போதும் ஏத்தி ஏத்தி நின்று அஞ்சலி செய்து உன் அறைகொள் சேவடிக்கு அன்பொடும் அடைந்தேன் ஆவடு துறை ஆதி எம்மானே. தெருண்ட வாயிடை நூல் கொண்டு சிலந்தி சித்திர பந்தர் சிக்கன இயற்ற சுருண்ட செஞ்சடையாய் அது தன்னை சோழன் ஆக்கிய தொடர்ச்சி கண்டு அடியேன் புரண்டு வீழ்ந்து நின் பொன்மலர்பாதம் போற்றி போற்றி என்ற அன்பொடு புலம்பி அருண்டு என் மேல் வினைக்கு அஞ்சி வந்து அடைந்தேன் ஆவடு துறை ஆதி எம்மானே. திகழும் மாலவன் ஆயிர மலரால் ஏத்துவான் ஒரு நீள்மலர் குறைய புகழினாள் அவன் கண் இடந்திடலும் புரிந்து சக்கரம் கொடுத்தல் கண்டு அடியேன் திகழும் நின் திருப்பாதங்கள் பரவி தேவ தேவனின் திறம்பல பிதற்றி அகழும் வல்வினைக்கு அஞ்சி வந்து அடைந்தேன் ஆவடு துறை ஆதியம்மானே. வீரத்தால் ஒரு வேடுவனாகி விசைத்தோர் கேழலை துறந்து சென்று அணைந்து போரைத்தான் விசையல் தனக்கு அன்பாய் புரிந்து வான்படை கொடுத்தல் கண்டு அடியேன் பாரத்தால் உன்னாமங்கள் பரவி வழிபடுகின்ற வழிபட்டு உன் திறமே நினைந்து உருகி ஆர்வத்தோடும் வந்து அடியினை அடைந்தேன் ஆவடு துறை ஆதியம்மானே. ஒக்க முப்புறம் ஓங்கெரி தூவ உன்னை உன்னிய மூவர் முன் சரணம் புக்கு மற்றவர் பொன்னுலகு ஆள புகழினாள் அருள் ஈந்தமை அறிந்து மிக்க நின் கழலே தொழுது அரற்றி வேதியா ஆதி மூர்த்தி நின் அறையில் அக்கணிந்த எம்மான் உனை அடைந்தேன் ஆவடு துறை ஆதியம்மானே. ஆவடு துறை ஆதியம்மானே. சிவா திருச்சிற்றம்பலம். அருள் தரும் ஒப்பிலா முலையம்மை உடனுரை அருள்மிகு மாசிலாமணீஸ்வரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் நம்பி ஆரூரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.